அவங்க மேல என்னை பெத்த அம்மாவை விட பாசத்தையும் மரியாதையும் வச்சிருந்தேன். ஆனா அவங்க நல்லவங்க இல்ல, பக்க கிரிமினல். பசுந்தோல் போத்திய புலிங்கிறத அவங்க செஞ்ச சில காரியங்களை வச்சுதான் நான் கண்டுபிடிச்சேன். இப்ப நான் அவங்கள வீட்டை விட்டு துரத்திட்டேன்.
என் வாழ்க்கையில என் தலையெழுத்தை எழுதின பிரம்மா கல்யாண சாப்டரையே எழுதுறதுக்கு மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்ப்பா.
அப்படி சொல்லாதம்மா.
அதனால நான் கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்காம உங்களுக்காகவே வாழலான்னு நினைக்கிறேன்ப்பா.
சந்தியா, என்னம்மா பேசுற? சந்தியா, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதம்மா. அப்புறம் உனக்காக இன்னும் கொஞ்ச நாள் இந்த உடம்புல ஒட்டி இருக்கிற இந்த உயிர் உடனே பட்டுன்னு போயிரும்மா.
என்னப்பா நீங்க என்ன கண்டதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க பேசக்கூடாததெல்லாம் பேசி என் மனசை கஷ்டப்படுத்துறீங்களே.
அப்போ நீ மட்டும் பேசுனது கரெக்டா?
அது இல்லப்பா, நான் திவ்யா உயிரோட இருக்கிற வரைக்கும் திவ்யாவுக்காக வாழ்ந்தேன். இப்போ வயசான உங்களுக்காக வாழ்ந்துட்டு போயிடுறேன். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் மட்டும்தான் வாழ்க்கையா? கல்யாணம் பண்ணிக்காம வாழவே முடியாதா? இல்ல சாதிக்கதான் முடியாதா? கல்யாணமே பண்ணிக்காம எத்தனையோ பெண்கள் எத்தனையோ துறையில பெரிய லெவல்ல சாதிச்சிட்டு இருக்காங்க. வரலாற்றுலயும் இடம் பிடிச்சிருக்காங்க. அவங்க இருக்கிற வரிசையில நானும் சாதிக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா. நம்ம அன்னை தெரசா போல, இந்திரா காந்தி போல, ஆனி பெசன்ட் அம்மையார் போல இன்னும் உலகத்துல எவ்வளவோ பெண்கள் இப்ப இருக்கிற பெண்கள் சமுதாயத்துக்கும் வரப்போற பெண்கள் சமுதாயத்துக்கும் முன்னுதாரணமா வாழ்ந்திருக்காங்கப்பா. நானும் அவங்கள போல வாழணும்னு ஆசைப்படுறேன்ப்பா. அப்பா இப்ப நம்ம பேசுறத நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்றாரே. அப்புறம் அவர் உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுது. அவரை மூட மாத்திடுவோம். அப்பா, அப்புறம் நம்ம ஹவுஸ் ஓனர் இந்த மாசம் வாடகை கேட்டாருப்பா.
ஆமாம்மா, எனக்கும் ஃபோன் பண்ணாரு.
ஆ
நாளைக்கு போய் கண்டிப்பா வாடகையை கொடுத்துடணும்.
ம்
ரவி வந்த உடனே இந்த வீட்டை காலி பண்ணிட்டு நம்ம பழையபடி அந்த வீட்டுக்கே போயிடலாம்மா.
ம்
நீ போய் சாப்பிடுமா, அப்பாக்காக வெயிட் பண்ணாத. ம்.
சரிங்கப்பா.
சாரிப்பா, என்னை மன்னிச்சிருங்க. சதீஷ நான் லவ் பண்ணலன்னு உங்ககிட்ட சொன்னது வெறும் உதட்டுல இருந்துதான்ப்பா, உள்ளத்துல இருந்து நான் சொல்லல. என் உள்ளத்துல முழுக்க சதீஷ் தான் நிறைஞ்சிருக்காரு. ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில என்னால என்னோட லவ்வ உங்ககிட்ட வெளிப்படையா சொல்ல முடியலப்பா. ஆனா ஒண்ணுப்பா, நான் சதீஷ லவ் பண்ற மாதிரி அவரும் என்ன லவ் பண்றாரான்னு எனக்கு தெரியாது. அவரை அவங்க அம்மா என்ன கட்டிக்க சொல்லி சொல்றாங்க, அதனால சம்மதிக்கிறாரோ என்னவோ. இருந்தாலும் சதீஷ் மாதிரி ஒருத்தர் எனக்கு கணவரா வந்தா என் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். சதீஷோட அப்பா தினேஷா போயிட்டாரேன்னு நான் கவலைப்படலப்பா. ஏன்னா சதீஷும் அவங்க அம்மாவுமே அவரை துச்சமா நினைக்கும் போது நாம ஏன்பா அவரை நினைச்சு கவலைப்படணும்? ம் அப்பா, நான் சதீஷ் கூட தானப்பா வாழ போறேன்.
இவதுக்கு ஃபோன் பண்றா? ஹலோ
ஹலோ சார், நான் ஷீலா பேசுறேன்.
ஷீலா, உன் பேரை போட்டு நம்பரை சேவ் பண்ணியிருக்கேன். என் மகன் சதீஷையும் சந்தியாவையும் பிரிக்கிற ஆபரேஷன்ல மெயின் கமாண்டோ ஆச்சு நீ. Any good news?
ஆமா, ஒரு குட் நியூஸ் சொல்ல தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
சொல்லுமா, நீ சொல்றத கேட்கறதுக்கு நான் ரொம்ப ஆவலா இருக்கேன்.
நான் உங்க பையனையும் சந்தியாவையும் பிரிக்கிற முயற்சியில கிளைமேக்ஸை தொட்டுட்டேன்.
<laughs>
கூடிய சீக்கிரம் சந்தியாவுக்கு எண்டு கார்டு போட்டுருவேன்.
நீ சொல்றத கேட்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. ஆனா நீ சொல்றது மட்டும் நடந்துட்டா என்னை விட சந்தோஷமானவன் வேற யாரும் இருக்க மாட்டாங்க.
என் ஃப்ரெண்டு ஒருத்தரை அனுப்பி வச்சு உங்க பையன்கிட்ட பேச சொன்னேன். நான் அனுப்பி வச்ச ஆளு சதீஷ் கிட்ட சந்தியாவை மறந்துடுன்னு சொல்லியிருக்காரு.
அவர்கிட்ட என் பையன் என்னம்மா சொன்னா?
சந்தியாவை மறந்துடுன்னு சொல்லியிருக்காரு.
உண்மையா சொல்ற ஷீலா? யார் சொல்லியும் கேட்காத என் பையன் நீ அனுப்புன ஆள் சொல்லியா கேட்டான்?
நான் அனுப்பி வச்ச ஆளு அந்த மாதிரியான ஆளு, கல்லையும் கரைச்சிடுவாரு.
அம்மா ஷீலா, நீ சொல்றது மட்டும் நடந்து சதீஷ் சந்தியாவை மறந்துட்டு வேற பொண்ண கல்யாணம் பண்ணிட்டானா அடுத்த செகண்ட் உன் அக்கவுண்ட்ல 25 லட்சம் ரூபாய் இருக்கும். நீயும் ஹாப்பியா இரு, நானும் ஹாப்பி ஆயிடுவேன். நீ இப்ப எனக்கு கொடுத்த குட் நியூஸ் கூடிய சீக்கிரம் தலைப்பு செய்தியா வரணும். Okay, all the best. சரி, நான் போனை வைக்கிறேன்.
Thank you sir, bye sir.
சந்தியாவை மறந்துடுறேன்னு என் பையன் சொன்னதே போதும்.
அருண், நீ போனா எனக்கு என்ன? எனக்கு 25 லட்ச ரூபாய் பணம் கன்ஃபார்ம். அது போதும்.
ஏன் தினேஷ் சார் எனக்கு ஃபோன் பண்றாரு? ஃபோன் எடுக்கலாமா வேண்டாமா? வேண்டாம், எடுக்க வேண்டாம்.
ஃபோன் ரிங் போகுது. சந்தியா ஏன் ஃபோன் எடுக்கல?
ஐயோ, இவர் விட மாட்டாரு போல இருக்கே. பேசாம அப்பா கிட்ட சொல்லிடுவோமா? வேண்டாம் வேண்டாம், அப்பா டென்ஷன் ஆயிடுவாரு.
ஏன் சந்தியா நம்ம ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா? ஒருவேளை தூங்கியிருப்பாளோ? விட மாட்டேன். ஏய் சந்தியா, போனை எடு. என்ன நீ தூங்க விடாம பண்ணல, இனி உனக்கு தூக்கமே வராது. தூங்கவும் விட மாட்டேன். போனை எடு சந்தியா.
ஐயோ, ஏன் நாம இந்த ஆளுக்கு பயப்படணும்? என்னதான் சொல்றாருன்னு பாப்போம். ஹலோ, சொல்லுங்க, என்ன விஷயம்?
சந்தியா, நல்லா இருக்கியாம்மா?
நான் நல்லா இருக்கேன்.
உன்னால இப்ப நான் நல்லா இல்ல.
ஹலோ சார், இப்ப எதுக்கு ஃபோன் பண்ணீங்க? முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுங்க.
முதல்ல உனக்கு நன்றி.
எனக்கு எதுக்கு நன்றி சொல்றீங்க?
புரியலையா? புரியும்படி சொல்ற. நீ என் பையனை விட்டு விலகணும். விலகுனா உனக்கும் நல்லது, என் பையனுக்கும் நல்லது. ஆனா ஒண்ணு சந்தியா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நீ இன்னும் சதீஷ் கூட தான் சுத்திக்கிட்டு இருக்க. அது நல்லதுக்கு இல்ல. வேணா, விட்டு விலகியே இரு. இல்லனா ஒரே அடியா இந்த உலகத்தை விட்டே உன்னை நான் விளக்கிடுவேன்.
ஹலோ, சும்மா மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்க மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்.
ஏய், தெரியாம தான் கேக்குற, நீ என்ன பெரிய ஜான்சி ராணியா?
சார், உங்க பையன்கிட்ட நீங்க ஃபர்ஸ்ட் பேசுறீங்களா? இல்ல உங்க பொண்டாட்டி கிட்ட தான் நீங்க பேசுறீங்களா? அவங்க ரெண்டு பேருமே என்கிட்ட சொல்லிட்டாங்க, உங்களை தலைமுழுகிட்டாங்களாம்.
உங்க முதுகுல இவ்ளோ அழுக்க வச்சுக்கிட்டு என்ன ஏன் சார் மிரட்டுறீங்க? உங்க புள்ள நார்மலாவே உங்ககிட்ட பேச மாட்டாரு. உங்க பொண்டாட்டி ஆல்மோஸ்ட் உங்களை டைவர்ஸ் பண்ண மாதிரி தான். அப்புறம் ஏன் சார் உங்க பையனோட கல்யாணத்துல நீங்க மூக்க நுழைக்கிறீங்க? உங்களுக்கு உங்க பையன் லைஃப் மேல என்ன சார் அக்கறை? நீங்க சதீஷ்க்கு நல்லது பண்ண நினைக்கிறீங்களா இல்ல கெட்டது பண்ண நினைக்கிறீங்களா? முதல்ல அத முடிவு பண்ணிக்கோங்க. நீங்க நல்லவரா கெட்டவரான்னு உங்களை பார்த்து கேட்கவே முடியாது. ஏன்னா நீங்க கேடு கெட்டவரு. நானும் சதீஷும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் என்னையும் சதீஷையும் பிரிக்க நினைக்கிறீங்க?
அம்மாடி சந்தியா, நீ எப்படிம்மா என் பையனுக்கு பொண்டாட்டி ஆக முடியும்? உன் ஸ்டேட்டஸ் என்ன, என் ஸ்டேட்டஸ் என்ன? நீ என்கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கினவ, நான் ஊருக்கெல்லாம் வட்டிக்கு பணம் கொடுக்கறவன். அது எப்படிம்மா நமக்குள்ள மேட்ச் ஆகும்? இத பாரு, இதுதான் நான் உனக்கு கொடுக்கிற கடைசி எச்சரிக்கை. உனக்கு சதீஷ் வேண்டாம். இல்ல இல்ல இல்ல, சதீஷுக்கு நீ வேணாமா. பேசாம நீயும் உன் அப்பனும் எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு ஓடி போயிடுங்க. என் கண்ணுல பட்டிங்க காணா பணமாயிடுவீங்க. நீயே முடிவு பண்ணிக்க. வைக்கிற
ஆண்டவா, என்னையும் சதீஷையும் சேர விடாம இருக்க ஒரு பக்கம் அருண் வெறி பிடிச்ச மாதிரி அலையறான், இன்னொரு பக்கம் இந்த ஆளு அலையறான். இதுக்கு என்னதான் வழி ஆண்டவா?
நீ என் பையனை விட்டு விலகணும் விலகணும். உன் ஸ்டேட்டஸ் என்ன, என் ஸ்டேட்டஸ் என்ன? உனக்கு சதீஷ் வேண்டாம்.
இந்த விஷயத்த நாம சதீஷ் கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லலாமா? இல்ல வேண்டாம். சதீஷ் கிட்ட அவங்க அப்பாவை பத்தி சொன்னா அவரு ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு. சொல்ல வேண்டாம்.
ஆனா அவர்கிட்ட சொல்றதுதான் நல்லது. நாளைக்கே சதீஷ் வந்து எங்க அப்பா உங்களுக்கு ஃபோன் பண்ணதை ஏன் என்கிட்ட சொல்லலன்னு கேட்டா நாம என்ன பண்றது? இப்பவே சதீஷ் கிட்ட எல்லாத்தையும் நம்ம சொல்லிடுவோம்.
சந்தியா ஏன் இந்த நேரத்தில் ஃபோன் பண்றா? ஹலோ.
ஹலோ சார், நான் சந்தியா பேசுறேன். நான் உங்க தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நான் தூங்குனா தானே என்ன டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு. நான் இன்னும் தூங்கல, முழிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். சொல்லுங்க சந்தியா, என்ன விஷயம் இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கீங்க?
அது வந்து உங்க அப்பா எனக்கு ஃபோன் பண்ணாரு.
என்ன சொன்னாரு?
நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாதான். அது மட்டும் இல்லாம நானும் நீங்களும் லவ் பண்றோன்னு உங்க அப்பா தப்பா நினைச்சிட்டு இருக்காரு. நம்ம ரெண்டு பேருக்குள்ளதான் எதுவுமே இல்லைன்னு அவருக்கு எப்படி தெரியும்? ஹலோ சார், என்ன எதுவுமே பேசாம சைலண்டா இருக்கீங்க?
என்னங்க, அந்த ஆளுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? அந்த ஆளுக்கு என்ன திமிரு இருந்திருந்தா உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்ககிட்ட பேசியிருந்திருப்பான். இதை பாருங்க சந்தியா, தினேஷ் இருக்கான்ல, அவன் என் அப்பனே இல்லை. அவன் என்னை பெத்ததோட சரி. இப்ப அவன் யாரோ நான் யாரோ. நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, பண்ணிக்காம போறீங்க, அதை கேட்க அவன் யாரு?
சதீஷ் சார், நீங்க கோவப்படாதீங்க ப்ளீஸ். இதுக்கு தான் நான் எதையுமே உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன்.
அவன் சொன்னதுக்காக நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. நான் அவன் சார்பா உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். அந்த ஆள் பேசுனதுக்காக உங்க அப்பா கிட்டயும் நான் சாரி கேட்டுக்கிறேன். என்னை மன்னிச்சிருங்க.
உங்க அப்பா என்கிட்ட இப்படி பேசுறது புதுசு இல்ல சார்.
என்ன சொல்றீங்க?
உங்க அப்பாவை எங்களுக்கு ஏற்கனவே தெரியும்.
அந்த ஆளை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா?
ஆமா, எங்க அப்பா அவர்கிட்ட 1,00,000 ரூபாய் வட்டிக்கு வாங்கியிருந்தாரு.
எப்படி?
அது மூலமா தான் அவரை தெரியும். ஆனா தெரியாதனமா அவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டு அசிங்கப்பட்டு அந்த பணத்தை திருப்பி கொடுத்தோம்.
ஏங்க, அவன் ஒரு பண பேய்ங்க. அந்த ஆளு கடைசி வரைக்கும் பணம் பணம் தான் அலைவான்.
உங்க அப்பா கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்காக தான் நான் அருண் கிட்ட பணம் வாங்கினேன். அதனாலதான் என் வாழ்க்கையில அருண் குறுக்க வந்தாரு.
ஓ,
இப்போ ரெண்டு பேரோட கடனையும் நாங்க திருப்பி அடைச்சிட்டோம். ஆனா அவங்க ரெண்டு பேரோட தொல்லையும் இன்னும் எங்களை விட்டு போகல. சார், இந்த அருணோட டார்ச்சர் கொஞ்ச நாள் இல்லாம இருந்துச்சு. ஆனா திரும்பவும் அந்த அருண் வந்து என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றான். ரொம்ப தொல்லை கொடுக்கறான் சார். அவன் இம்சைய எங்களால தாங்க முடியல.
சந்தியா அருணை இம்சன்னு சொல்றாங்க. ஐயோ சந்தியா, இதை நான் உங்ககிட்ட எப்படி சொல்லுவேன்? அந்த அருண் என்கிட்டயே வந்து உங்களை விட்டு கொடுக்க சொன்னா.
என்ன சார் நீங்க யோசிக்கிறீங்க? என்னோட நிலைமைய நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க கவலைப்படுறதுனால ஒன்னும் ஆக போறதில்ல. இதெல்லாம் எனக்கு பழகி போச்சு. தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை எனக்கு வரலனா அப்புறம் எனக்கு தூக்கமே வராது.
சந்தியா, உங்க வாழ்க்கையில் இனிமேல் எந்த பிரச்சனையும் வராம பார்த்துக்கணுங்கிறதா என்னுடைய ஆசை. ஆனா அந்த விதி உங்களை என் கூட சேர்த்து வைக்குமா இல்லை பிரிச்சு வைக்குமான்னு தெரியல. எது எப்படி இருந்தாலும் நீங்க எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லா இருக்கணும்.
சார், உங்களுக்கு தூக்கம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேல உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. போனை வச்சிடுறேன் sir. Good night sir.
Good night Sandhya. ஏன் சந்தியா இவ்வளோ நடந்தும் நீ லவ் பண்றேன்னு உன் வாயில சொல்லவே மாட்டேங்கிற?
அது வந்து உங்க அப்பா எனக்கு ஃபோன் பண்ணாரு. நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? இந்த அருணோட டார்ச்சர் கொஞ்ச நாள் இல்லாம இருந்துச்சு. ஆனா திரும்பவும் அந்த அருண் வந்து என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
அருண் சந்தியா விஷயத்துல அவங்க சித்தி ப்ளே பண்ணிருக்காங்க. அதனாலதான் அருண் சந்தியா கல்யாணம் நடக்காம போயிருக்க.
இதெல்லாம் ஏன்டா என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க? நீ ஏன்டா அருண் கிட்ட அவனோட சோக கதைய கேட்ட? இதெல்லாம் நமக்கு தேவையாடா? நம்ம பொழப்ப பாக்குறத விட்டுட்டு.
இல்லம்மா, அருண் சொன்னதை கேட்ட உடனே என் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.